Experience your dream retirement life for a day.
வணக்கம். இந்த சோமஸ்கந்தர் சிலை, அதாவது சிவன் பார்வதி நடுவில் ஸ்கந்தா இருக்கிற சிலை, இப்போது ஏஷியன் ஆர்ட்ஸ் மியூசியம் அப்படின்னு சொல்லிட்டு சான் பிரான்சிஸ்கோவில் இருக்கிற மியூசியமில் இருக்குது. இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷமாக நாங்கள் ஆய்வு பண்ணிகிட்ருக்கோம். இந்த சிலையில் வந்து குறிப்பிட சொல்லணும்னா அதோட பேஸ் பெடஸ்டலில் இருக்கிற ஒரு தெலுங்கு இன்ஸ்கிரிப்ஷன், முது வெங்கட்ராமனே அப்படின்றவர் அவங்க அப்பா முதுமுள்ள கொண்ட மனையினே, அவங்க தாத்தா ரூபண்ணனே அப்படின்லாம் போட்டு இந்த ஏகாம்பரேஸ்வர சுவாமிக்கு பத்து சிலை தமானிலேருந்து திரும்பி வந்ததுக்கு இது சொல்லி நாங்கள் கொடுத்தோம் அப்படின்னு இந்த சிலையோட பெடஸ்டலில் இருக்குது. ஆனால் இந்த சிலை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் இந்தியாவை விட்டு பாண்டிச்சேரி வழியாக சென்னையிலேருந்து திருடப்பட்டு பாண்டிச்சேரி மூலமாக பிரான்ஸுக்கு கடத்தப்பட்டு பிரான்ஸ்லேருந்து இது அங்கே ஒரு ஸ்மக்லர் சிடி லூன்ற ஒரு ஸ்மக்லர் மூலமாக இது விற்கப்பட்டது. அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டுலேயே இந்த சிலை ஏகாம்பரேஸ்வரர் கோயிலேருந்து வெளியாயிருச்சு. ஸோ அந்த பேஸ் பண்ணி அந்த சட்டம் திட்டம் செக் பண்ணிட்டு தான் நம்ம எஃப்ஐஆர் போடணும். ரெண்டாவது, இதை வந்து நாங்கள் ட்விட்டரில் அந்த மியூசியமை வந்து சென்ற ஆண்டு ஆகஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரே நாங்கள் கேட்டிருக்கோம், இது யார்கிட்டேருந்து வாங்கினீங்க, இது என்ன, எப்படி உங்ககிட்ட என்ன தஸ்தாவேஜுகள் இருக்குன்னு சொல்லும்போது ஆவரே புண்டேஜ் கலெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கலெக்டர் ஆவரே புண்டேஜ், அந்த கலெக்டர் அவங்கக்கிட்ட வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் சிடி லூ அப்படின்ற ஒரு ஃப்ரெஞ்ச் டீலர், அவரும் ஒரு ஸ்மக்லர், பாண்டிச்சேரியில் ஒரு டீச்சர் டுப்ரியோல்னு சொல்லியிருந்தாங்க, அவர் தான் திருடர். அவனை வந்து தஞ்சாவூரில் ஒரு போலீஸ்காரர், பாண்டிச்சேரியில் ஒரு போலீஸ்காரர், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்லேயே கையில் போட்டுக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு சிலைகளை தமிழ்நாட்டிலேருந்து பாண்டிச்சேரி வழியாக திருடி விற்றதாக நான் எங்களோட தகவல் இருக்குது. அதை பற்றி இன்னும் நாங்கள் ரிசர்ச் பண்ணிகிட்ருக்கோம். இந்த சிலை கண்டிப்பாக ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு திரும்பி வரணும். ஆனால் அது வரணும்னா நம்ம வந்து கரெக்டான செக்ஷனில் கேஸை போடணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டுகளில் திருடு போனது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் இந்தியாவிலேருந்து வெளியே போன போது யார் வாங்கினாங்க, அந்த ஆள் பேர் சிடி லூ, அவன் ஒரு smuggler, Chinese Indian good smuggle பண்ணான். அதெல்லாம் போட்டு நம்ம அந்த சான் பிரான்சிஸ்கோ மியூசியமுக்கு இந்த பெடஸ்டல் இன்ஸ்கிரிப்ஷன் ஏகாம்பரேஸ்வரர் கோவில்னு அவங்க வெப்சைட்லேயே போட்டிருக்காங்க, அதெல்லாம் ரைட்டு. பட் இந்த மாதிரி கேஸில் வந்து டைட்டில் அண்ட் இம்ப்ராப்பர் ரிலீஸ், அதாவது கோவிலேருந்து திருடப்பட்டது, திருடப்பட்டதுன்றதை ப்ரூவ் பண்ணணும். அந்த ப்ரூவ் பண்ண இயர் ரொம்ப இம்பார்ட்டண்ட். இது நாற்பது ஐம்பதுன்னு போடக்கூடாது. இந்த சிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் இந்தியா விட்டு வெளியே போச்சு. முப்பதுகளில் ஒரு பெரிய கலெக்டர் அந்த சிடி லூன்ற ஸ்மக்லர்கிட்டேருந்து வாங்கியிருக்கான்.
அந்த அடிப்படையில் இந்த சிலை வழிபாட்டுக்குரிய சிலை, ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு தானமாக கொடுக்கப்பட்ட சிலை. தானம் வந்து it is in perpetuity, அதாவது ஒரு டோனர் வந்து ஒரு சிலையை கொடுக்குறான் அப்படின்னா அது வழிபாட்டுக்கு கண்டினியூஸாக இருக்கணும். அதை எடுத்து வேறு யாராலையும் விற்கவும் முடியாது, வாங்கவும் முடியாது. அந்த மாதிரி கேஸை ஃபைல் பண்ணாதான் இந்த சிலையை நம்ம மீட்டுறதுக்கு ரெஸ்டிடியூஷன் கேஸை பில் பண்ணலாம்.